வேஸ்ட்டாக இந்த தச்சு சுடிதாருங்க நிறையா இருக்கும்ல, வெளுத்து போய் அந்த மாதிரி சுடிதார்களை என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலான்னு தெரியாத இருக்கிறவங்களுக்காகவே இந்த டிப். இதில் வந்து அந்த கையை மட்டும், அந்த கையோ அந்த கழுத்தோடு நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ணி எடுத்துடணும். இந்த சுடிதார் வந்து நல்லா லைனிங் வச்சு இருக்கிறதுனால நல்லா வந்து தண்ணியை உரியும். ஸோ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அரிசி பையை வைக்க போகிறோம். அரிசி பையை வச்சுட்டு சும்மா நாலு கார்னரையும் தச்சிட போகிறோம். உங்களுக்கு அப்படியே லென்த்தாக வேணும்னா நீங்கள் லென்த்தாகவே அப்படியே தச்சிக்கலாம். அப்படி நாலு சைடு நம்ம டஸ்டர் மடித்து தைச்சோம்ல அதே மாதிரி. இல்லை எனக்கு வந்து கட்டமாக குட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் நாலு சைடும் மடித்து சும்மா தச்சிக்கலாம். தச்சிட்டு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, மிஷினில் வந்து ஈஸியாக தான் இறங்குச்சு. நம்ம கையிலையும் வேணாலும் தச்சிக்கலாம். இந்த மாதிரி நாலு கார்னரையும் தச்சிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டி போட்டுடணும். வெட்டி போட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணணும்னா, நம்ம சிங்கில் சாமான் கழுவோம்ல, அப்போ தண்ணி வந்து கீழே ஊற்றும். சாமான் கூடிய கீழேயே வைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் சாமானில் இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி என்ன பண்ணும், சூப்பராக உறிஞ்சிரும். நம்ம அப்படியும் இல்லைன்னா நம்ம எண்ணெய் டப்பாலாம் வைப்போம்ல, அதுக்கு கீழே நம்ம இதை வச்சுட்டாலும் எண்ணெய் எல்லாத்தையும் சூப்பராக உறிஞ்சிக்கும்.